ஏ பறைய அடிக்க சவுண்டு கேட்டா உடம்பு சிலுக்குது. ஆனா பறைய பத்தி தப்பா பேசுனா அப்புறம் தோட்டம் புள்ளிங்க ரத்தம் கொதிக்குது. டேய் நெஞ்ச நிமித்தி சொல்லுங்கடா நாங்க பறையனு, இது ஆதியிலே விதைய புதஞ்ச வளர்ந்த மரமென்னு. செத்தவன ஆட வைக்கும் அழிய பறையடா, மயனம் வரைக்கும் உன்னை சேர்க்கும் பறையடா, மாட்டு தோல் மோளத்தில பிறந்த பறையடா, தலித்தினத்தின் அடையாளமே நம்ம பறையடா. பறையடா நாங்க பறையண்டா, பறையடா நாங்க பறையண்டா. பறைய அடிக்க சவுண்டு கேட்டா உடம்பு சிலுக்குது, பறைய பத்தி தப்பா பேசுனா ரத்தம் கொதிக்குது. நெஞ்ச நிமித்தி சொல்லுங்கடா நாங்க பறையன்னு, இது ஆதியிலே விதைய புதஞ்ச வளர்ந்த மரம்னு. பறையடா நாங்க பறையண்டா, சொல்லு சொல்லு பறையடா நாங்க பறையண்டா. ஏ வெட்டி வெட்டி எங்களை கூறு போட்டா எங்க மூச்சு காத்து ஜெய்பீம் சொல்லினே போவோம். நீ மண்ணை போட்டு எங்களை புதைச்சா கூட மறுநாளில் பர மரமாவோம். நாங்க எல்லாம் கோவப்பட்டு பொங்குனாக்கா நீ தாங்க மாட்ட. பரப்புலிங்க ஒன்னா சேர்ந்த மவன ஒன்னுத்துக்கோ நீ தேற மாட்ட. உலகமே தலித்த எதிர்த்தாலும் தில்லா பேசும் எங்க பரமோலம். உலகமே தலித்த எதிர்த்தாலும் தில்லா பேசும் எங்க பரமோலம். பறையடா நாங்க பறையண்டா, பறையடா நாங்க பறையண்டா. பறைய அடிக்க சவுண்டு கேட்டா உடம்பு சிலுக்குது, பறைய பத்தி தப்பா பேசுனா ரத்தம் கொதிக்குது. நெஞ்ச நிமித்தி சொல்லுங்கடா நாங்க பறையன்னு, ஆதியிலே விதைய புதஞ்ச வளர்ந்த மரம்னு. செத்தவன ஆட வைக்க அழிய பறையடா, மயனோ வரைக்க உன்னை சேர்க்கும் பறையடா, மாட்டு தோல் மோளத்துல பிறந்த பறையடா, தலித்தினத்தின் அடையாளமே எங்க பறையடா.
வாசனை என்ன பின்ன, வாசனை என்ன பின்ன, பீச்சு.
ஏய் பரப்புலிங்கண்ணா சும்மாவா கம்முன்னு போறது உங்க அம்மாவா?
வாசனை என்ன பின்ன,
ஏய் பரப்புலிங்கண்ணா சும்மாவா கம்முன்னு போறது உங்க அம்மாவா?
அம்மாவா?
ஏ கொட்டி கொட்டி குனிய வச்சா கூட வணங்க மாட்டோம் எங்க தலையத்தான்.
வாசனை
நீ எட்டி எட்டி உதச்சி போவோம் நினைச்சா விடவே மாட்டோம் எங்க பறையத்தான். தலித்தினத்தை காத்த தலைவனுக்கு கூண்டு செஞ்சு வச்சாங்க சிலைகளடா. தாலாட்டு பாட்டு போல எங்க தப்பு சத்தம் கேக்குமாடா. தள்ளாத நீ ஜாதி வெறி பாரத்தை பார்க்கணுமா அப்புறம் தோட்டம் புள்ளிங்க பறைய வீரத்தை.
தள்ளாத நீ ஜாதி வெறி பாரத்தை பார்க்கணுமா எங்க பறைய வீரத்தை. ஏ கொட்டி கொட்டி குனிய வச்சா கூட வணங்க மாட்டோம் எங்க பறையத்தான். எட்டி எட்டி உதச்சி போவான்னு நினைச்சா விடவே மாட்டோம் எங்க தலையத்தான்.
வா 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 வாடா ஏய் யா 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 யா.
பார்த்தல ஏய் பரப்புலிங்கண்ணா சும்மாவா கம்முன்னு போறது உங்க அம்மாவா?
அம்மாவா
பரப்புலிங்கண்ணா சும்மாவா கம்முன்னு போறது உங்க அம்மாவா?
அம்மாவா.
ஏ வெட்டி வெட்டி எங்களை கூறு போட்டா மூச்சு காத்து ஜெய்பீம் சொல்லின்னு போவோம். ஏ மண்ணை போட்டு எங்களை புதைச்சா கூட மறுநாளில் பரமரமாவோம். நாங்க எல்லாம் கோவப்பட்டு பொங்குனாக்கா மவன நீ தாங்க மாட்ட. பரப்புலிங்க ஒன்னா சேர்ந்தா ஒன்னுத்துக்கோ நீ தேற மாட்ட. தள்ளாத நீ ஜாதி வெறி பாரத்தை பார்க்கணுமா கானா மைக்கேல் இந்த பறைய வீரத்தை. தள்ளாத நீ ஜாதி வெறி பாரத்தை பார்க்கணுமா எங்க பறைய வீரத்தை. பறையடா நாங்க பறையடா, பறையடா நாங்க பறையடா, ஏய் பறையடா நாங்க பறையடா, பறையடா நாங்க பறையடா, பறையடா நாங்க பறையடா, பறையடா நாங்க பறையடா. ஏய் பரப்புலிங்கண்ணா சும்மாவா கம்முன்னு போறது உங்க அம்மாவா?